தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனரும் தலைவருமான நடிகர் திரு விஜய் அவர்களுக்கும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் துணைச் செயலாளர் கஜேந்திரன் ஆவடியிலிருந்து. நீங்கள் மக்கள் சேவை செய்வதற்காக தன்னலம் பாராமல் பொதுநல நோக்கத்தோடு நடிப்புத் துறையில் முதல் இடத்தில் இருந்தும் அதை உதறிவிட்டு அரசியல் கட்சி தொடங்கி இரண்டாவது மாநாட்டையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்து விட்டீர்கள். இரண்டு மாநாட்டிலும் லட்சக்கணக்கில் ரசிகர்களும் தொண்டர்களும் திரண்டு வந்திருந்து உங்கள் கட்சிக்கு உற்சாகத்தையும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சியையும் அளித்தனர். இதுவரை தமிழகத்தை அதிமுக திமுக என மாறி மாறி ஆண்டு வருகிறது. இருப்பினும் எந்த ஒரு கட்சியின் ஆட்சி காலத்தையும் வசந்த காலம் என்றோ பொற்காலம் என்றோ கூற இயலாது. கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியை தவிர மற்ற கட்சிகளின் ஆட்சி காலத்தில் ஊழல்கள், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போலி நிதி நிறுவன மோசடிகளை கண்டு கொள்ளாமல் வளர்த்து விடுவது, காவல்துறை அராஜகம், காவல் நிலைய கொலைகள் போன்ற அட்டுழிகள் அட்டுழியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த குற்றங்கள் எல்லாம் எங்கள் ஆட்சி காலத்தில் இல்லை என்று மார்த்தட்டி கூறும் தகுதி எந்த கட்சிக்குமே கிடையாது. அப்படி இருக்க பொதுமக்களின் எதிர்பார்ப்பு என்னவென்றால், இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு ஆளுமை மிக்க கட்சி தமிழகத்தில் வர வேண்டும், வளர வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்பில்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் ஐயாவையும் அரசியலுக்கு வருவார்கள் என மக்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் இரண்டுமே நடக்கவில்லை. ஓட்டுக்கு பணம் கொடுத்தும் இலவசங்களை கொடுத்தும் கீழ்மட்ட மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரை தரம் உயர்த்தாமல் இவர்களே மாறி மாறி ஆட்சி புரிகின்றனர். அரசு அதிகாரிகளும் இவர்களுக்கு சளைக்காமல் பொதுமக்களிடம் ஒவ்வொரு வேலைக்கும் பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்டுதான் வேலை செய்கிறார்கள், ஒரு சில நல்ல அதிகாரிகளை தவிர. இது போன்ற சூழ்நிலையில்தான் மக்களின் வடிகாலாக நடிகர் விஜய் ஆகிய நீங்கள் அரசியலில் குதித்துள்ளீர்கள். உங்களுக்கும் உங்கள் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கும் எங்களது சங்க தலைவரும் இரும்பு மனிதர் எனவும் அன்பிற்கும் பரிவிற்கும் பஞ்சமில்லாமல் பழகும் வாழும் தெரசா எனவும் எல்லோராலும் போற்றி புகழப்படும் சேலம் மேட்டூர் பி வி சரவணன் அவர்களின் சீரிய தலைமையில் இயங்கும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக ஒரு சில ஆலோசனைகளை வழங்க விரும்புகின்றோம். அதாவது, முதலாவதாக நீங்கள் உண்மையிலேயே மக்கள் சேவையை ஆட்சி பொறுப்பேற்று செய்ய விரும்பி அரசியலுக்கு வந்திருந்தால் எந்த ஒரு கட்சியையும் குறிப்பிட்டு அரசியல் எதிரி என்று கூறாமல் தமிழகத்தை ஆண்ட ஆட்சி செய்கின்ற இரண்டு கட்சிகளின் கொள்கைகளை, ஊழல்களை, தவறுகளை பாரபட்சம் இல்லாமல் பட்டியல் போட்டு மக்கள் மன்றத்தில் தைரியமாக எடுத்துரைத்து, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது போன்ற தவறுகள் நடக்காது, தூய்மையான நேர்மையான ஆட்சியை மக்களுக்கு வழங்குவோம் என உத்தரவாதம் அளித்து பேசும் பட்சத்தில் அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவையும் அமோகமாக பெறலாம். அதை விட்டுவிட்டு தமிழக முதல்வரை அங்கிள் என்றும் பிரதமரை மிஸ்டர் என்றும் குறிப்பிட்டு பேசினால் இளம் வயதினர் வேண்டுமென்றால் விசிலெடுத்து உங்கள் பேச்சை வரவேற்கலாம். ஆனால் மூத்த குடிமக்கள் எவருமே அது போன்ற முதிர்ச்சியற்ற பேச்சை வரவேற்க மாட்டார்கள். இரண்டாவதாக, ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிவிடுவோம் என்ற அதீத நம்பிக்கையை தவிர்த்து மிகவும் கவனமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். பேசும் பேச்சில் ஒழுக்கமும் முதிர்ச்சியும் இருக்க வேண்டும். முக்கியமாக தொலைநோக்கு பார்வையோடு பேச வேண்டும். பொருளாதார முன்னேற்றம், ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்து மக்களின் வாழ்க்கை தரம் உயர தேவையான கொள்கை கோட்பாடுகள், வேலையில்லா திண்டாட்டம் ஒழிய அல்லது குறைய திட்டங்கள், மக்களின் அடிப்படை வசதிகளான குடி தண்ணீர், கா சாலை வசதி, போக்குவரத்து துறை மேம்பாடு, தடையில்லா மின்சாரம் போன்ற எதிர்கால திட்டங்கள் குறித்து ஒரு தரமான உரையை தயார் செய்து பொது மேடையில் மாநாட்டில் நீங்கள் பேசினால் அது இந்திய அளவில் பேசப்படும், கருத்துக்கள் அலசப்படும். அதை விடுத்து நீங்கள் சினிமா பாணியில் பஞ்ச் டயலாக் பேசினால் தமிழகத்து அனைத்து தரப்பு மக்களை உங்களால் கவர முடியாது. எனவே இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக நீங்கள் வருகிறீர்கள் என்றால் மற்ற அரசியல் கட்சிகள் போல் அல்லாமல் சிறந்த முறையில் அரசியல் வியூகம் அமைத்து தனித்தன்மையோடு மக்களை சந்திக்கும் பட்சத்தில் வெற்றி நிச்சயம். அதே நேரம் இந்திய இராணுவத்தினரின் தியாகங்கள் குறித்தும் முன்னாள் படைவீரர்களின் பாதுகாப்பு, அவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் குறித்தும் நீங்கள் பேசினால் எங்கள் சமுதாயத்தினரின் ஒட்டுமொத்த ஆதரவையும் நீங்கள் பெறலாம். இவற்றை பற்றியெல்லாம் உங்களிடம் நேரில் பேச ஆவடி, அம்பத்தூர் பகுதிகளில் இருக்கும் உங்களது கட்சி நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டேன். ஆனால் எவருமே இதற்கு முயற்சிக்கவில்லை. எனவேதான் யூடியூப் வாயிலாக எனது கருத்தை உங்கள் முன் வைக்கின்றேன். ஏற்பீர்கள் என்ற நம்பிக்கையில் நன்றி, வணக்கம். என்றும் மக்கள் நலனில் அக்கறையுடன் உங்கள் கஜேந்திரன், ஆவடி, முன்னாள் படைவீரர். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.